அதனால இன்னைக்கு வேற வழியே இல்லாதனால பாரதிய ஜனதா கட்சி 20ஆம் தேதி ஆகஸ்ட்ல இருந்து தொடர் உண்ணாவிரதத்துல இங்கே அமரப்போகின்றோம். எங்கள் கோரிக்கைகள் 3 கோரிக்கை. முதல் கோரிக்கை, அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை உடனடியாக செயல்பாட்டு கொண்டு வரணும். காவிரியில தண்ணி போகுது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா காவிரியுடைய black flow water, back flow water இங்க வர ஆரம்பிச்சிருச்சு. நேச்சுரலா உங்களுக்கு பவானியில 1.5 TMC உபரி நீர் நேச்சுரலா வந்துடும். சோதனை ஓட்டம்னு 3 மாசமா ஓட்டிட்டு இருக்காங்க. உடனடியாக இதை திறந்து எல்லா விவசாயிகளுக்கும் பயன்பட வேண்டும். திட்டத்தை உடனடியாக அமல்படுத்துங்க. நீங்க சென்னையிலிருந்து ரிப்பன் கட் பண்ணுவீங்களோ, இங்க வந்து முதலமைச்சர் ரிப்பன் கட் பண்ணுவாங்களோ, விவசாய பெருமக்களுக்கு திட்டத்தை கொடுங்க. முதல் கோரிக்கை. ரெண்டாவது, விவசாய பெருமக்கள் தோட்டத்துல எங்க பைப்பு போதோ, ரைட் ஆஃப் யூஸ், அந்த பைப்புக்கு என்ன பேமெண்ட் கொடுக்கல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தனியார் கான்ட்ராக்டர் போய் 3ல 1 பங்கு அவங்க கொடுத்துருக்காங்க. அப்பதான் விவசாயிகள் உள்ள வர்றாங்கன்னு. அதனால உடனடியாக விவசாய பெருமக்களுக்கு பைப் போட்ட காசை உடனடியாக முத்துசாமி அவர்கள் இன்னையிலிருந்து ஒரு வாரத்துக்குள்ள பணத்தை ரிலீஸ் பண்ணணும். ஒரு வாரத்துக்குள்ள பணத்தை ரிலீஸ் பண்ணது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னா, இதற்காக ஒதுக்கப்பட்ட பணம் தான் 1652 கோடி. அரசு கஜானாவில் அந்த பணம் உட்கார்ந்துருக்கு. இவங்க பணத்தை கையெழுத்து போட்டு அந்த இன்ஜினியர் ரிலீஸ் பண்ணாருன்னா அக்கௌண்ட்டுக்கு பணம் போயிடும். அதை செய்வதற்கு இவர்களுக்கு மனம் இல்லை. மூன்றாவது, நேஷனல் டேம் சேஃப்டி ஆக்ட் 2021, அதாவது அணைகள் பாதுகாப்பு சட்டம் 2021 நம்ம கொண்டு வந்திருக்கோம். அந்த பத்திரிகை நண்பர்கள் நல்லா நீங்க கவனிச்சுக்கணும். காரணம், உங்கள் மூலமா தான் செய்தி போகணும். உங்க கையில தான் அதிகாரம் இருக்கு பத்திரிகை நண்பர்கள். ஆனா இந்தியால 164 டேம் 100 வருஷத்துக்கு மேல இருக்குங்கண்ணா. 164 டேம் 100 வருஷத்துக்கு மேல பழமையான டேம் 164 டேம். இந்தியால மொத்த டேம் பாத்தீங்கன்னா 5300 டேம் இருக்கு. இன்னைக்கு 450 டேம் கட்டிக்கிட்டு இருக்கோம். 5300 டேம் இருக்கு, 450 டேம் கட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா டேம் எவ்வளோன்னு பாருங்க. அமெரிக்கா, சைனாவுக்கு பிறகு உலகத்துல அதிகமாக டேமுகள் இருக்கக்கூடிய ஊர் நாம, 5300 டேம். இந்த நேஷனல் டேம் சேஃப்டி ஆக்ட், தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஒரு அணைக்கும் கண்காணிக்கணும். மாநில அரசு வந்து Tamil Nadu state dam safety committee உருவாக்கணும். அதாவது மாநில அணைகள் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கணும். அதுல சீஃப் இன்ஜினியர் மெம்பரா இருக்கணும். அதுக்கு ஒரு சிஸ்டம் வச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு டேம் ஷட்டர் பழசாயிருச்சா, ஷட்டர் தூக்கி போட்டு புதுசு மாத்தணும். செக்யூரிட்டி இருக்காங்களா, செக்யூரிட்டி இருக்கணும். டேம்ல லீக்கேஜ் இருக்கா, அதெல்லாம் பார்வையிடணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பயங்கன்னா, 2022 PAP அணைக்கட்டுல பாத்தீங்கன்னா ஷட்டர் உடைஞ்சு அது பாட்டுக்கு போயிட்டு இருந்துச்சு தண்ணி, அதெல்லாம் நம்ம பாக்குறோம். அடுத்தது பவானி சாகர், ஆலியாறு, திருமூர்த்தி, அமராவதி அணை, இதனுடைய சட்டர்கள் மாற்றப்படாமல் லீக்கேஜ் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு நீங்க போய் பாத்தீங்கன்னா, உத்து பாத்தீங்கன்னா, நான் சொல்லியிருக்கக்கூடிய பவானி சாகர், ஆலியாறு, திருமூர்த்தி, அமராவதி அணை உடைய சட்டர்களை பாத்தீங்கன்னா லீக்கேஜ் ஆகுது. சட்டரும் பழைய சட்டர்.
இந்த நேஷனல் டேம் சேஃப்டி ஆக்ட்ல தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டத்தில் நம்ம சொல்லியிருக்கோம். இதை வந்து உடனடியா ஒரு ஒரு டேமையும் ஸ்டடி பண்ணுங்க, கண்ட்ரோல் எடுங்க, ஷட்டரை மாத்துங்க, பாதுகாப்பு அதிகாரிகள் போங்க, நாளைக்கு எதுவும் ஏடாகூடமாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காக இது tamilnadu அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதும் எங்க கோரிக்கை. தமிழகத்துல தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும். அவங்க நடைமுறைப்படுத்துவதற்கு தயாரா இல்லை. இது வந்து முழுவதும் அதிகாரம் மாநிலத்துக்கு தான் இருக்கு, மத்திய அரசுக்கு அதிகாரமே இல்லை. மாநிலத்தினுடைய டேமை நீங்க பாத்துக்கங்க. இப்ப கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு காவேரி டேம்ல இருக்கக்கூடிய தண்ணி tamilnadu க்கு வருதுன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய டேமை வந்து மத்திய அரசு பாதுகாக்கும். அருமையான சட்டங்க. நான் tamilnadu க்கு இது ரொம்ப அருமையான சட்டம். ஒரு டேம் பக்கத்து மாநிலத்துல இருக்கு, பயனாளி இன்னொரு மாநிலத்துல இருக்காங்க அப்படின்னா மத்திய அரசினுடைய டேம் சேஃப்டி கமிட்டி பாத்துக்குவாங்க. சோ tamilnadu க்கு மிக மிக சிறப்பான ஒரு சட்டம் தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டம். அந்த மாநில அரசு எங்களுக்கு பயம் வருது, இதே மாதிரி போச்சுன்னா ஷட்டர் உடையும், டேம் அவங்க பாதுகாக்கிறாங்களா? ஏன்னா 2 நாட்களுக்கு முன்பு தான் நாங்கள் சொல்லியிருந்தோம், கட்டப்பட்ட ஒரு சிறிய அணை அடிச்சுட்டு போயிருச்சு. ஆனால் 3 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆகஸ்ட் 20ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சி போராட்டத்தில் இறங்குறோம். அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை திறந்து விவசாயிகளுக்கு விடுங்க. இரண்டாவது, விவசாய பெருமக்களுக்கு பணத்தை கொடுங்க, பைப் போட்டதுக்கு ரைட் ஆஃப் யூஸ். மூன்றாவது, நேஷனல் டேம் சேஃப்டி ஆக்ட்ல இருக்கக்கூடிய ஸ்டேட் டேம் சேஃப்டி கமிட்டியை உருவாக்கி எல்லா அணைகளையும் பாதுகாப்புங்க. அதனால விவசாயிகளுக்காக பாரதிய ஜனதா கட்சி களத்தில் இறங்குகின்றோம். அதனாலதான் இன்னைக்கு வந்து நாங்க கேட்டோம், அதிகாரிகள் பாவம் என்ன சொல்லுவாங்க, உடனடியாக வந்துருங்க ஐயா, நான் 2 மாசத்துல வந்துருங்க ஐயா. ஏன்னா முதலமைச்சரே 2 மாசம்னு சொல்லி 2 வருஷம் ஆகுது. இன்னைக்கு அதிகாரிகளும் பாவம் கடினமா அதிகாரிகள் பணியாற்றிருக்காங்க. முதல்ல நம்ம நன்றி சொல்லணும். அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு அதிகாரிகள் மிக மிக கடுமையாக பணியாற்றி இருக்கின்றார்கள். ஆனால் அரசியல்வாதிகள் அவர்களை கைவிட்டு விட்டார்கள். அதனால் அண்ணன் GK Nagarajan அவர்கள் தொடர் உண்ணாவிரதம் விவசாயிகளுக்காக 20ஆம் தேதியிலிருந்து இருப்பாங்க. நாங்க 20ஆம் தேதி முதல் நாள் உண்ணாவிரதத்துல நான் இங்கே பங்கேற்க இருக்கின்றேன். அதனால் அதற்கு நிச்சயமாக ஒரு தீர்வு வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இதை வந்து மாநில அரசு கம்பீரமா எடுத்துக்கணும். பாரதிய ஜனதா கட்சிக்கு வேறு வழி இல்லை. சொல்லி சொல்லி எங்களால் முடியலங்கன்னா, இப்போது நடக்கவில்லை என்றால் எப்பொழுதும் நடக்காது என்பது எங்களுக்கு தெரியும். அதனால் இதற்கு பத்திரிகை நண்பர்களும் இந்த பகுதியினுடைய எல்லா விவசாய பெருமக்களும், மிக முக்கியமாக அவிநாசி அத்திக்கடவு திட்டத்துல ஆரம்ப காலத்துல போராடிய விவசாய பெருமக்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க. காலவரையற்ற உண்ணாவிரத போராட்ட பெரியோர்கள் இருக்கிறாங்க. அவர்களையும் இந்த நேரத்துல எங்களோடு நீங்கள் பங்கெடுக்க வேண்டும் என்று அவிநாசி அத்திக்கடவு திட்டம் வருவதற்கு காரணமாக இருந்த எல்லா விவசாய பெருமக்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் அழைப்பு விடுக்கின்றோம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், 2001 அவிநாசி தொகுதியில அவிநாசி அத்திக்கடவு திட்டம் சார்பாக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்திய பொழுது பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய வேட்பாளரை விலக்கிக் கொண்டு அன்னைக்கே நாங்கள் ஆதரவு கொடுத்தோம் என்பதையும் இந்த நேரத்தில் பத்திரிகை நண்பர்களுக்கு நான் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனால் நண்பர்கள் இந்த செய்தி எல்லா இடத்துலையும் நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். அதனால வந்த பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கிறீங்க, வண்டியில கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.